எழுத்து மூலமான இந்த சலாம்கள்ல பதில் சொல்ற விஷயங்கள்ல இதுல ஒரு அம்சத்தை நம்ம பார்த்துக்கிறோம். நேரடியாக வாய் மூலம் சொல்லப்படுகிற நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து என்றது உங்களை நோக்கி சொல்லப்படுவதாக இருந்தால் நீங்க பதில் சொல்ற வாஜிப். அதே தான் எழுத்துல, அதே தான் எழுத்துல உங்களை நோக்கி ஒரு சலாம் சொல்லப்பட்டான். சபை கூட்டத்துக்கு ஒரு சட்டம் மிக்க, அதை நான் சொல்றேன். ஒருத்தர் இருக்கிறீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னு உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்ட நீங்க பதில் சொல்ற என்னது வாஜிப். இதே மாதிரி ஒரு கடிதம் உங்களுக்கு வருது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துனா நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்றது உங்களுக்கு கடமை. காரணம் உங்களுக்கு தான் அந்த சலாம் என்ன செய்யுது சொல்லப்படுது. எனவே நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லணும். ஆனால் வாஜிப். ஒரு சபையில உதாரணமா உங்களுக்கு தனிப்பட்டதே வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துன்னு ஆரம்பிச்சு மெசேஜ் வருது. நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி சொல்லிட்டு ஒரு மெசேஜ் என்ன செய்றீங்க, ஒரு பதில் என்ன செய்றீங்க சொல்றீங்க. ஏன்னா அவர் சலாம் சொன்னார், நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் என்ன செய்றீங்க இருக்கிறீங்க.
حي على الفلاح.